இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழலுக்காக. நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் அதிராம்பட்டினம் நகராட்சி தக்குவாப்பள்ளி மீன் மார்க்கெட்டில் தாங்க. களை கட்டியிருக்கக்கூடிய மீன் வரத்துகளை பாருங்கள். அதிரை நிழல் சொந்தங்களுக்காக, அயல் நாட்டு வாழ் அதிரை நிழல் சொந்தங்களுக்காகவும், இன்னும் பல ஊர்களிலிருந்து பார்க்கக்கூடிய அதிரை நிழல் சொந்தங்களுக்காகவும். இதான் ஹாஜி மேடை. ஹாஜி, கொடுவா எவ்வளோம்மா ஒரு கிலோ சொல்லுங்க. தம்பி சொல்லு. தம்பி.
வந்து கொடுவா வந்து 650 ரூபா கிலோ.
650ஆ?
50 ரூபா.
ஆ.
அப்புறம் வந்து வாவல் இருக்குது. 1300 ரூபா.
இது என்ன கருவாவலா?
ஹை வாவல்.
ஹை வாவல். சரி.
ஏ கிரேடு வாவல்னு சொல்லுவாங்க அது.
எவ்வளோது?
1300 ரூபா.
ஒரு கிலோ.
ஆமாம். பாறை இருக்குது, கிலோ 500 ரூபா.
500 ரூபா. ஆ.
அப்புறம் கத்தலை இருக்குது, கிலோ 400 ரூபா.
இப்போ கத்தாழை கிலோ 400 ரூபா. ஆ.
மத்தி 150 ரூபா.
இது மத்தி மீனா?
ஆமாம், மத்தி.
ஆ, சரி. இது?
வாவல் 600 ரூபா.
600 ரூபா. இதாங்க அதிராம்பட்டினம் தக்குவாப்பள்ளி மீன் மார்க்கெட்டோட நிலவரம். ஆமாம், இதான் நிஜாமு மேடங்க. கண்ணாடி பாறைங்கிறாரு. ம். எப்படி இருக்கு நிஜாமு மீன் வரத்து?
மீன் வரத்து இன்னும் ஒரு 2 நாளில் நல்லா அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு மீன்.
ஓ.
மீன் எல்லாம் விலை குறைய ஆரம்பிச்சிருக்கு ஒரு மாதத்துக்கு.
இதெல்லாம் நம்ம ஊர் கடல்லேருந்து வர்றது தான்.
ஆமாம்.
சுற்று வட்டாரத்தில் உள்ள கடலில்.
புரட்டாசி மாதத்தில் எப்போதும் விலை குறைஞ்சிரும். மீன் விலையெல்லாம் குறைஞ்சிரும் புரட்டாசி மாதத்தில்.
ஓ.
நார்மலுக்கு வந்து எல்லா விலையும்.
சீலா மீன் ஒரு கிலோ எவ்வளோ தம்பி? ஒரு கிலோ 450 ரூபான்னு சொல்கிறாருங்க. இது என்ன மீன் இது?
சடை 300 ரூபா கிலோ.
சடையம் 300 ரூபான்னு சொல்கிறாரு. பண்ணா?
பண்ணா 300 ரூபா போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 4-5 நாளில் விலை குறைஞ்சிரும். 250 ரூபா, 200 ரூபாய்க்கு வந்துடும்.
பண்ணாவும் 300 ரூபா தான் போகணும்னு சொல்கிறாரு. தாளஞ்சீரா ஜோடி 300 ரூபான்னு சொல்கிறாருங்க. கொடுவா வந்து 650 ரூபான்னு சொன்னாலும் ஆனால் 600 ரூபாய்க்கு அங்கே கிடைக்குதுங்க. மெய்தி அவர் சொல்கிறாரு. மெய்தி எப்படி இருக்குங்க மீன் வரத்துனா?
மீன் இன்னைக்கு கொஞ்சம் வந்திருக்குது.
நல்லா வந்திருக்கு.
கூட அவ்வளோ இல்லை, இன்னைக்கு வந்திருக்குது.
ஆ.
மீன் நம்ம வர வாய்ப்பு இருக்கு.
ஓ.
சீசன் தானே இது. மீன் வரும். இந்த கண்ணாடி பாறை நம்ம சூப்பர் மீன்.
கண்ணாடி பாறை எவ்வளோது?
கண்ணாடி பாறை 500 ரூபா கிலோ.
500 ரூபா கிலோ.
ஆவலி மீன் கம்மியில் 1300 ரூபா இருக்குது.
ம்.
அதே ரேட் தான் அங்கே விற்கிறோம்.
ஓ.
அடுத்து சின்னது வந்து நம்ம 1000 ரூபா விற்கிறோம். இது 1000 ரூபா விற்கிறோம். இப்போ வந்து குறைஞ்சிருக்குது, 100 ரூபா குறைஞ்சிருக்கு கம்பெனியை விட. இப்போ தான் விற்கிறோம். கொடுவா மீன் வந்து வெட்டி வச்சிருக்காங்க 600 ரூபா.
தேசப்படி எவ்வளோங்க?
தேசப்படி 200 ரூபா கிலோ.
200 ரூபா.
கிலோ 200 ரூபா.
ம். கனவா வச்சுருக்காரு. ஒரு கிலோ 350 ரூபா.